கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி கரூரினுடைய துயர சம்பவத்தை தொடர்ந்து அரசியல் பண்ண விரும்புகிறது. பாரதிய ஜனதா கட்சி உண்மையை கண்டறியும் குழு என்று ஒரு குழு அமைத்து இந்த துயர சம்பவத்தை அரசியலாக்க முயற்சித்து வருகிறதாக பல கட்சி தலைவர்களும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி இந்த சம்பவத்தை குறித்து அரசியலாக்க விரும்புவதால் உடனடியாக காங்கிரஸ் கட்சியும் எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இதில் முன்னிட்டு தலையிட்டு காங்கிரஸ் சார்பாக ஒரு குழுவை அமைப்பதற்கு வலியுறுத்தியுள்ளார். வரவேற்கத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒரு குழு, உண்மை கண்டறியும் குழுவை அமைப்பதற்கு எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களிடம் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. எங்களுடைய மாநில தலைமை, எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைமையில் நிச்சயமாக உண்மை கண்டறியும் குழு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மிக விரைவில் அமைக்கப்படும் என்று நம்பிக்கையோட கட்சி தோழர்கள், தொண்டர்கள், தேசிய தோழர்கள் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த தேசம் அமைதியாக இருக்கப்பட வேண்டும், மக்கள் பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும். இவை இரண்டுக்கும் காங்கிரஸ் கட்சி எப்பவும் உறுதுணையாக இருக்கும். இந்த தேசத்தின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் மிகுந்த பற்றோடு பாதுகாவலனாக காங்கிரஸ் கட்சி செயல்படும். அந்த அடிப்படையில் பாசிச பாஜக ஒருபோதும் கரூர் துயர சம்பவத்தை கையில் எடுத்து அரசியல் செய்வதற்கு காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் அனுமதிக்காது என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மட்டுமல்லாமல் தமிழக அரசு விசாரணை குழு ஒரு நீதிபதியின் தலைமையில் நியமிக்கப்பட்டுள்ளது. விசாரணை அறிக்கை வரும் வரை நாம் அனைவரும் பொறுமை காக்க வேண்டும். யார் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்கள் நீதியின் முன்பு நிறுத்தப்படுவார்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பாஜகவினுடைய இந்த அரசியல் சித்தாட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்றும் இதன் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது.
நன்றி.